இன்றைக்கி mutton bone soup எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த சூப்பு செய்கிறதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 15 சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். பொடியை கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் 1/4 கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா ஒரு துண்டு இஞ்சி ஒரு 4 பூண்டு சேர்த்து நம்ம அரைக்கும் போதே அதையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். 200 கிராம் எலும்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் மசாலாலாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி வதக்கி விடணும். உப்பு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 கப் தண்ணி சேர்த்துக்கணும். குக்கரை மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுட்டு 3 விசில் வச்சுட்டு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ப்ரெஷர் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். கலந்து இதை சர்வ் பண்ண வேண்டிதான். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.